திட்டமிட்டு தாக்குதல் நடத்தப்பட்ட விதம் வந்து ஒரு மனிதன் இப்படி எல்லாம் செய்வானா அப்படிங்கிற கேள்வியை நமக்குள்ள எழுப்பியிருக்கு. அதுவும் நான் இந்த நேரத்தில் வந்து எல்லா மதமும் ஒரே மதம் என்று நினைக்கக்கூடிய மனிதன் நான் இருந்தாலும் கூட, ஆனா வரக்கூடிய தீவிரவாதிகள் அப்படி நினைக்கல. நீ வந்து குரான்ல இருந்து ரெண்டு வெர்ஸ சொல்லு, உனக்கு தெரிஞ்சிருக்கா, நீ இந்துவா முஸ்லீமா, இதெல்லாம் கேட்டு இருபத்தாறு பேர் அப்பாவிகளை படுகொலை செய்திருக்கிறார்கள். முப்பதுக்கும் மேற்பட்ட மேற்பட்டவங்க படுகாயம் அடைந்திருக்கிறாங்க. இந்த கோழைத்தனமான இந்த தாக்குதலுக்கெல்லாம் பயந்து நாம் நம்முடைய வேலையை நிறுத்தினா தான் அந்த தீவிரவாதிகளுக்கு நாம் கொடுக்கக்கூடிய பயமா இருக்கும். அதே நேரத்தில் இதுல நான் ஏற்கனவே சொன்னது போலங்கன்னா, இதுல வந்து அவங்களை காப்பாத்த வந்தது அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதரர்கள் தான். பெஹல்காம்ல இந்த அட்டாக் நடந்த பிறகு பாத்தீங்கன்னா, குறிப்பா பெஹல்காம்ல இருந்து மூன்று கிலோமீட்டர் இது குதிரையில மட்டும் தான் போகணும் இந்த பகுதி. அந்த பகுதியில முதல் கட்ட சிகிச்சை உடனடியா வந்தது அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய சொந்தங்கள் தான் வந்தாங்க. ஆனால் நாம் இதுல திரும்ப திரும்ப சொல்வது தீவிரவாதிகளுடைய மனநிலையை சொல்றோம். நமக்குள்ள நாம் இஸ்லாம் இந்து எல்லாம் சமம் தான், ஒன்றுதான், நமக்குள்ள வேற்றுமை இல்லை என்றால் நினைத்தாலும் கூட தீவிரவாதிகள் மதத்தின் அடிப்படையில் தான் தீவிரவாதம் செய்யறாங்க. அதை தான் நம்ம கண்டிக்கிறோம். அவன் நீ வெர்சு சொல்லுன்னு தானே கேட்கிறான், அதை தான் நம்ம கண்டிக்கிறோம். ஆனால் நிச்சயமாக தீவிரவாதத்தை தீவிரவாதமா தான் பார்க்கிறோம். அரசு இயந்திரங்கள் நிச்சயமாக இதற்கு பதில்.